என்றால் என்ன? விளக்குக. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களை இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன், இங், சாரி இவ், இ, இல், இல் ஆகிய 10ம் இக் என்னும் ஆயுத எழுத்தும் அளபெடுத்து ஒற்றளபெடை ஆகும். எடுத்துக்காட்டு: விளக்குங் கனிந்த, விலங்கன் கொளிய, எஃகிலாங்கிய கையறையாய் இன்னுயிர், வெஃகுவார்க் கில்லை வீடு. நாம் ஏன் இலக்கணம் கற்க வேண்டும்? மொழியை பிழையின்றி தெளிவுற பேசவும் எழுதவும் இலக்கணம் கற்க வேண்டும். மொழியின் சிறப்புகளை அறியவும் துணை செய்வது இலக்கணம். எனவே நாம் இலக்கணம் கற்க வேண்டும். சொல் என்றால் என்ன? விளக்குக. ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். மூவகை இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும்.